Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள் பற்றி நாம் பார்க்க போகிறோம். இது நமக்கு TNPSC new syllabus GK இயல் 6ல் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த topic school book 10th social science ஹிஸ்ட்ரியில் இயல் 6ல் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். ஆல்ரெடி நாம் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் பற்றி பார்த்துருந்தோம். அந்த வீடியோவில் இன்ட்ரொடக்ஷனில் நமக்கு கொடுத்துருந்தாங்க, ஆங்கிலேயர்களின் காலனி ஆட்சிக்கு முதன் முதலாக எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் பாளையக்காரர்கள். இந்த பாளையக்காரர்களின் எழுச்சி தான் 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் புரட்சிக்கு காரணமாக அமைந்தது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இந்த எந்தெந்த பாளையக்காரர்கள் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க, அது எவ்வாறு வேலூர் கழகத்திற்கு வித்திட்டது அப்படின்றத தான் நாம் இந்த யூனிட்டில் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் மற்றும் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் பற்றி பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க டுடே லெசனுக்குள்ளே போகலாம். கற்றலின் நோக்கங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பாளையக்காரர் அமைப்பு, பாளையம்னா என்ன, ஆங்கிலேயருக்கு எதிரான பாளையக்காரர்களின் புரட்சி பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து வேலு நாச்சியார், பூலித்தேவர், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, கட்டபொம்மன் போன்றவர்களுடைய ஆங்கிலேய எதிர்ப்பு கிளர்ச்சிகள் பற்றி பார்க்க போகிறோம். தென்னிந்தியாவில் ஆங்கிலேயரின் அடக்குமுறைக்கு பதிலடியாக அமைந்த வேலூர் புரட்சி பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ட்ரொடக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிரெஞ்சு படை, இந்த பிரெஞ்சுக்காரர்கள் அப்போது பாண்டிச்சேரியை ஆட்சி புரிஞ்சிட்ருப்பாங்க. பிரெஞ்சுக்காரர்களும் இந்தியர்களும் வந்து நல்ல தோழமையோடு இருந்திருப்பாங்க. இந்த பிரெஞ்சுக்காரர்களும் இந்தியர்களையும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியானது 3 கர்நாடகா போரில் தோற்கடிச்சிருக்கும். இதன் காரணமாக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அவர்களுடைய அதிகாரத்தையும் செல்வாக்கையும் விரிவாக்கி ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆங்கிலேயர்களின் இந்த செயல்முறையானது ஒரு சில ஆட்சியாளர்களுக்கும் இலக்கிலாளர்களுக்கும் பிடிக்கலை. ஸோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி முதன் முதலாக எதிர்ப்பு எங்கேருந்து வந்தது அப்படின்னா, நெற்கட்டும் சேவலில் ஆட்சி புரிந்து வந்த பூலித்தேவரிடமிருந்து வந்தது. இந்த நெற்கட்டும் சேவல் திருநெல்வேலி பகுதியில் இருக்குது. இந்த பூலித்தேவரை தொடர்ந்து வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை இவங்க எல்லாருமே ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தங்களின் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. பாளையக்காரர் போர் அப்படின்னு அறியப்படக்கூடிய இந்த எதிர்ப்பு தான் 1806இல் நடைபெற்ற வேலூர் புரட்சிக்கு காரணமாக இருந்தது. தமிழ்நாட்டில் பிரிட்டிஷாருக்கு எதிராக தோன்றிய இந்த தொடக்க கால எதிர்ப்பு பற்றி தான் நாம் இந்த யூனிட்ல பார்க்க போகிறோம். ஆங்கிலேயருக்கு எதிராக மண்டல சக்திகளின் எதிர்ப்பு. ஃபர்ஸ்ட் ஒன், பாளையங்களும் பாளையக்காரர்களும். பாளையம் அப்படின்ற சொல் ஒரு பகுதி அல்லது ஒரு சிற்றரசு அல்லது ஒரு இராணுவ முகாமை குறிக்கும். பாளையக்காரர்கள் இந்த பாளையங்களை ஆட்சி செஞ்சவங்க. இந்த பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் போலிக்கார் அப்படின்னு அழைச்சாங்க. இந்த பாளையம் அப்படின்ற தமிழ் சொல்லுக்கு இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் ஒரு குறுநில அரசு அப்படின்ற ஒரு பொருளும் இருக்குது. இந்த பாளையக்காரர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க?
யார் இராணுவ சேவையில் தன்னுடைய முழு ஈடுபாட்டையும் செலுத்தி சிறப்பாக சேவை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாளையமானது கொடுக்கப்பட்டது. இந்த பாளையக்காரர் முறை எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா வாராங்கலை சார்ந்த பிரதாபருத்திரனுடைய ஆட்சி காலத்தில் காகதீக அரசில் முதன்முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்போ இதை யார் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா மதுரை நாயக்கராக 1529 பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் தான். அவருடைய அமைச்சர் உதவியோடு, அமைச்சர் யார் அப்படின்னா அரியநாதர், அவரின் உதவியோடு தமிழகத்தில் இந்த பாளையக்காரர் முறையை முதன் முதலாக அறிமுகப்படுத்தினார். நடைமுறைப்படுத்தினது யார் அப்படின்னா பிரதாபருத்திரன். வாராங்கல்ல இதை முதன் முதலாக அறிமுகப்படுத்தினாங்க. பரம்பரை பரம்பரையாக 72 பாளையக்காரர்கள் இருந்திருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு செய்தியும் நமக்கு கொடுத்துருக்காங்க. பாளையக்காரர்கள் நிறைய விஷயங்களில் தன்னிச்சையாக செயல்பட முடிஞ்சது. அது என்னென்னா வரி வசூலிக்கிறது, நிலப்பகுதிகளை நிர்வகிப்பது, வழக்குகளை விசாரிப்பது, சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது, இதுவை அனைத்திலும் பாளையக்காரர்களாக தன்னிச்சையாக செயல்பட முடிஞ்சது. இவர்களுடைய காவல் காக்கும் முறையை படிக்காவல் அல்லது அரசு காவல் அப்படின்னு அழைச்சாங்க. பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாயக்க ஆட்சியாளர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்து கொள்ள பாளையக்காரர்கள் உதவி புரிஞ்சாங்க. பாளையக்காரர்களுக்கும் அரசருக்கும் இடையே ஒரு புரிதலும் உறவும் நல்ல உறவும் இருந்தது. இது மதுரை நாயக்கர் காலத்தில் ஆரம்பித்து அதை தொடர்ந்து 200 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆங்கிலேயர்களுடைய காலனி ஆட்சி நடைபெறும் வரைக்கும் இந்த பாளையக்காரர் ஆட்சி தான் நடைமுறையில் இருந்தது. இந்த பாளையங்களை கிழக்கு அல்லது மேற்கு பாளையங்கள் அப்படின்னு இரண்டு தொகுதிகளாக பிரிக்கலாம். கிழக்கு அமையப்பட்ட பாளையங்கள் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம் மற்றும் பாஞ்சாலக்குறிச்சி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கிழக்கில் சூரியன் உதிச்சோடனே நம்ம எல்லாரும் காஃபி குடிப்போம். ஸோ பால் வாங்குறதுக்காக நடந்து போகும்போது நாகப்பாம்பு எட்டி கொத்த வருது. ஸோ நாம் குச்சி எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்திடுறோம். அப்போது கிழக்கு பால் வாங்க, ஸோ கிழக்கில் அமைஞ்ச பாளையங்கள். போகும்போதில் நாகப்பாம்பு நாகலாபுரம், எட்டி கொத்தவரு எட்டயபுரம், நாகப்பாம்பு நாகலாபுரம் பாஞ்சாலங்குறிச்சி, எட்டி கொத்த வருது. ஸோ எட்டயபுரம், நம்ம குச்சி எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்திடுறோம். ஸோ சாத்தூர். மேற்கில் அமையப்பெற்ற முக்கியமான பாளையங்கள் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிகமாக மழை ஊற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனுடைய தலைவன் சிங்கம் போல் இருக்காங்க. அந்த தலைவனுக்கே நடுக்கம் வந்து காய்ச்சல் வந்து செத்து போயிடுறாரு. இதில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. ஸோ ஊத்துமலை, அதன் தலைவன் சிங்கம் போல் இருக்காங்க. ஸோ தலைவன் கோட்டை சிங்கம்பட்டி. தலைவனுக்கே நடுக்கம் வந்து காய்ச்சல் வந்து செத்து போயிடுறாங்க. ஸோ நடுவக்குறிச்சி, சேத்தூர், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாளையக்காரர்களின் புரட்சி 1755லேருந்து 1801 வரைக்கும் நடைபெற்றிருக்கும். முதன் முதலாக பூலித்தேவர் தான் புரட்சி செஞ்சிருப்பார் 1755ஆம் ஆண்டிலிருந்து 1767 வரைக்கும். கர்னல் ஹெரான் தலைமையில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் படை ஒன்று மாபூஸ்கான் படை ஒன்றை மாபூஸ்கான் மார்ச் 1755 திருநெல்வேலிக்கு கூட்டிகிட்டு வராரு. இப்போது மதுரையை வந்து முதல்ல போர் தொடுக்கிறாங்க மதுரையில். ஸோ மதுரை ஈஸியாக இவங்க கிட்ட வந்துடுது. மதுரை தோற்று போயிடுது. இவங்க ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஜெயிச்சிருது. அதுக்கு அடுத்து கம்பெனிக்கு முதன் முதலாக எதிர்ப்பு தெரிவித்தவங்க யார்? பூலித்தேவர். ஸோ பூலித்தேவரை வந்துட்டு கம்பெனிக்கு கீழ்ப்படிய வைக்கணும் இல்லையா, அதுக்காக பூலித்தேவர் மீது போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்னல் ஹெரான் வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் பணிக்கப்படுறார். மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்களில் மிகவும் செல்வாக்கு பெற்றவர் யார் அப்படின்னா நம்ம பூலித்தேவர். அப்போது கர்னல் ஹெரான் கிட்ட அவங்களுக்கு தேவையான பீரங்கி படைகளும் இல்லை, துணைக்கள பொருட்கள் மற்றும் படை வீரர்களின் ஊதியம், இவ ஒரு சில காரணங்களுக்காக அவர் பூலித்தேவர் மீது தாக்குதல் நடத்தாமல் மீண்டும் மதுரைக்கே வந்துடுறாரு. ஸோ உடனே கம்பெனி நிர்வாகம் அவரை திரும்ப கம்பெனிக்கு வர மாதிரி அழைச்சிட்டு பணி நீக்கமும் செஞ்சிடுறாங்க. அடுத்து பூலித்தேவர் வந்து ஆங்கிலேயரை எதிர்த்துட்டார். இப்போ பூலித்தேவருக்கு ஒரு கூட்டமைப்பு வேணும், ஏன்னா ஆங்கிலேய படைகளை எதிர்க்கிறதுக்கு. அப்போ எவ்வாறு கூட்டமைப்பு சேர்க்குறாங்க அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். நவாப் சந்தா சாஹிப் முகவர்களாக செயல்பட்டு வந்தவங்க யார் யார் அப்படின்னா மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக். இங்கே நவாப் அப்படின்றது ஆற்காடு நவாப் அப்படின்னு சொல்லக்கூடிய முகமது அலியை குறிக்கும். இந்த 3 பேருமே ஆற்காடு நவாவுக்கு ஆதரவு அளிக்காமல் மேற்கு பாளையக்காரர்களுக்கு மிகுந்த ஆதரவு அளித்தாங்க. ஸோ இவங்க 3 பேருடன் ஒரு நட்பை ஏற்படுத்தி கொண்டார் நம்ம பூலித்தேவர். மேலும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிடுவதற்காக பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு ஒன்றை ஏற்படுத்துகிறாரு. அதில் சிவகிரி பாளையக்காரர்கள், எட்டயபுரமும் பாஞ்சாலக்குறிச்சி இவங்க யாருமே கூட்டமைப்பில் இணையலை. ஓகே, இப்போ ஆங்கிலேயர்களுக்கு யார் யார் ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னா ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்கள் இவங்க 2 பேருமே ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவை தெரிவிக்கிறாங்க. பூலித்தேவர் வந்து மைசூர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களுடைய ஆதரவை பெற முயற்சி செஞ்சார். ஆனால் அந்த சமயத்தில் ஹைதர் அலி மராத்தியர்களோடு போரில் ஈடுபட்டு இருப்பாங்க. அதனால பூலித்தேவருக்கு உதவ முடியாது ஹைதர் அலியால். அடுத்து களக்காடு போர் நடைபெறுது. ஆற்காடு நவாப் என்ன செய்கிறாங்க அப்படின்னா மாபூஸ்கானுக்கு கூடுதல் படைகள், அதாவது 600 காலாட்படைகளை அனுப்பி படையை வந்து விரிவுபடுத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி 1000 சிப்பாய்களும் அனுப்புகிறாங்க. கர்நாடகா பகுதியில் போருக்கு நின்றுட்டு இருந்த குதிரைப்படை மற்றும் காலாட்படையவும் நம்ம மாபூஸ்கானுக்கு கொடுக்குறாங்க. ஸோ மாபூஸ்கான் படைகளை விரிவாக்கி கொண்டு களக்காடு பகுதிக்கு அழைத்துட்டு வராங்க அவங்களுடைய படைகளை. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம பூலித்தேவர் திருவிதாங்கூர் மன்னனுடைய 2000 காலாட்படைகளை அவருடைய படையோடு இணைத்து போரில் ஈடுபடுறாங்க. இந்த களக்காடு போரில் மாபூஸ்கான் படை வந்து தோற்கடிக்கப்படுது. அடுத்து யூசுப் கானும் பூலித்தேவரும். பூலித்தேவர் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாளையக்காரர்கள் எதிர்ப்பு திருநெல்வேலி பகுதியில் ஆங்கிலேயர்கள் நேரடியாக தலையிடுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. இவர் திருவிதாங்கூர் மன்னரின் ஆதரவோடு 1756 முதல் 1763 வரை பூலித்தேவர் தலைமையிலான ஒரு பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு இருந்தது. இந்த பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு முகமது அலி ஆற்காடு நவாப் இருக்காங்களே, அவங்களுடைய கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதை தான் முழு நோக்கமாக கொண்டிருந்தாங்க. அடுத்து கம்பெனியானது யூசுப் கான் என்று அழைக்கப்படக்கூடிய கான் சாஹிப், இவர் பெயர் மதமாற்றம் செய்வதற்கு முன்பாக மருதநாயகம் என்று அழைக்கப்பட்டவர். இவரை பணிக்கப்படுறாங்க பூலித்தேவர் கூட போர் புரிவதற்கு. ஆனால் திருச்சிராப்பள்ளியிலிருந்து அவர் எதிர்பார்த்த பெரும் பீரங்கி படைகள் வந்து வரலை. அதனால யூசுப் கான் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கலை. எதற்கு அப்படின்னா பூலித்தேவருக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அடுத்து பிரெஞ்சு படைகளோடு ஆங்கிலேயர்கள் போர் புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைதர் அலியோடு ஒரு புறம் ரெண்டு சைடும் போர் புரிஞ்சிட்டு இருந்ததுனால ஆங்கிலேயர்களோட பீரங்கி படை வர லேட் ஆயிடுச்சு. அவருக்கு செப்டம்பர் 1760 தான் அந்த பீரங்கி படை வந்து செஞ்சது. ஸோ வந்து சேர்ந்த உடனே நம்ம யூசுப் கான் பூலித்தேவர் மீது படையெடுத்து செல்றாரு. இந்த தாக்குதல் வந்து 2 மாதம் நீடிக்குது. 1761 மே 16 பூலித்தேவருடைய 3 முக்கிய கோட்டைகளை யூசுப் கான் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராங்க. அது என்னென்ன அப்படின்னா நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர். இதற்கிடையே பாண்டிச்சேரியை பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாலே அந்த பிரெஞ்சுக்காரர்களை ஆங்கிலேயர் கிழக்கிந்திய கம்பெனி வந்து போரில் வெற்றி பெற்றுட்டாங்க. ஸோ இப்போ பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவி வந்து நம்ம பூலித்தேவருக்கு கிடைக்காது அப்படின்னு நிறைய பாளையங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதில் ஒரு சில பாளையங்கள் எதிரணிக்கு அவங்களுடைய ஆதரவு அளிக்க தொடங்கினர். அந்த பாளையங்கள் என்னென்ன அப்படின்னா திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை மற்றும் சுரண்டை. யூசுப் கான் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா கம்பெனி நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு ஒரு பேச்சுவார்த்தை ஏற்படுத்தியிருப்பார். அதனால் யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டிருப்பார். இப்போ யூசுப் கான் இறந்து போயிட்டாரு. அதை தொடர்ந்து 1764 பூலித்தேவர் மீண்டும் வந்து நெற்கட்டும் சேவலை கைப்பற்றுறாரு. அதை தொடர்ந்து 1767 கேப்டன் ஹாம்பல் என்பவரால் மீண்டும் தோற்கடிக்கப்பட்டு நாடிழந்த நிலையிலேயே பூலித்தேவர் இறந்தும் போயிடுறாரு. பூலித்தேவரோடு ஒண்டி வீரன் அப்படின்ற ஒரு படைப்பிரிவுகளின் தலைவன் ஒருத்தவங்க இருந்தாங்க. இவர் பூலித்தேவரோடு ரொம்ப நெருங்கிய நண்பராகவும் இருந்திருப்பாங்க. இப்போது ஒரு ஆங்கிலேய படைகளை எதிர்க்கும் போது ஒண்டி வீரனுக்கு கை இல்லாமல் போயிருக்கும். ஸோ இதை பார்த்த பூலித்தேவர் மிகவும் வருத்தப்பட்டிருப்பார். அதற்கு ஒண்டி வீரர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எதிரியின் கோட்டைகளை தான் நுழைந்து பல தலைகளை கொன்றதுக்கு எனக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு வீரமாக பேசியிருப்பாங்க. அதை தான் நமக்கு இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆங்கிலேய கிளர்ச்சிக்கு எதிராக இருந்தவர் வேலுநாச்சியார். இவருடைய காலம் 1730 முதல் 1796 வரை. ராமநாதபுர அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு 1730ஆம் ஆண்டு அரச குடும்பத்தில் பிறந்த ஒரே பெண் வாரிசு. இவரை தொடர்ந்து எந்த ஒரு ஆண் வாரிசும் கிடையாது. அதனால் இவருக்கு அரச குடும்பத்தால் அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வளர்க்கப்பட்டார் வேலு நாச்சியார். அவங்களுக்கு என்னென்ன தெரியும் பாருங்கள். வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளும் போர்க்கருவிகளை கையாளுவதற்கும் பயிற்சி கொடுக்கப்பட்டது. அவருக்கு வேலு நாச்சியாருக்கு ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளும் கற்றறிந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் குதிரை ஏற்றத்திலும் வில்வித்தையிலும் திறமையானவராக விளங்கியிருப்பாங்க. வேலு நாச்சியார் அவருடைய 16 வயதில் சிவகங்கை மன்னனான முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார் என்ற ஒரு பெண் மகவையும் பெற்றெடுத்திருப்பாங்க. இந்த சமயத்தில் தான் 1772 ஆற்காடு நவாப் மட்டும் இல்லாமல் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் லெப்டினன்ட் கர்னல் ஃபான்ஜோர் அவர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையர் கோயில் அரண்மனையை தாக்குறாங்க. இதில் ஒரு போர் நடைபெறுகின்றது. அந்த போரில் வேலுநாச்சியார் கணவனான முத்துவடுகநாதர் கொல்லப்படுகிறார். ஸோ வேலுநாச்சியார் தன் மகளோடு திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில் 8 ஆண்டுகள் கோபால நாயக்கர் பாதுகாப்பில் வாழ்ந்து வராரு. இந்த 8 ஆண்டுகளுமே தனக்குன்னு ஒரு படைப்பிரிவை வேலுநாச்சியார் உருவாக்குனது மட்டும் இல்லாமல் கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியோடும் ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி இருப்பாங்க. வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு அவருடைய இராணுவ தலைவர் தாண்டவராயர் ஒரு கடிதம் எழுதியிருப்பாங்க. அதில் ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு 5000 காலாட்படைகளும் 5000 குதிரைப்படைகளும் அனுப்பும்படி கோரிக்கை விடுத்திருப்பாங்க. வேலுநாச்சியார் உருது மொழியில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியோடு தனக்கும் இருந்த சண்டை சச்சரவுகளை பற்றி அந்த கடிதத்தில் விவரிப்பாக சொல்லியிருந்திருப்பாங்க. ஹைதர் அலியும் அவருக்கு படைகளை அனுப்பியிருப்பாங்க. ஸோ இறுதியாக கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் இராணுவ உதவியோடு நம்ம வேலு நாச்சியார் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றுறாங்க. மருது சகோதரர்கள் உதவியினால் அவர் மீண்டும் அரசியாக முடிசூட்டிக் கொள்கிறாங்க. இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி என்ற பெருமை நம்ம வேலுநாச்சியாரை சேரும். வேலுநாச்சியாருக்கு நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்தவர் குயிலி. இந்த குயிலி உடையாள் என்ற பெண் படைப்பிரிவினருக்கு தலைவியாக பங்காற்றியிருப்பாங்க. இதில் உடையாள் என்ற பெண் ஆடு மேய்க்கும் மேய்த்தல் தொழில் செய்யும் பெண்ணினத்தை சார்ந்தவள் தான் இந்த உடையாள். உடையாளிடம் வேலுநாச்சியார் பற்றிய குறிப்பு, வேலுநாச்சியார் எங்கே இருக்காங்க அப்படின்ற செய்தியை ஆங்கிலேயர்கள் கேட்டிருப்பாங்க. ஆனால் அதை சொல்ல மறுத்ததுனால ஆங்கிலேயர்கள் உடையாளை கொன்றிருப்பாங்க. குயிலி தன்னைக்கு தானே தீ வைத்து கொண்டு 1780ஆம் ஆண்டு பிரிட்டிஷாரின் ஆங்கில கிடங்களை விழுந்து அனைத்து ஆயுதங்களையும் அழிச்சிருப்பாங்க. ஸோ உடையாளும் குயிலியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் வேலுநாச்சியாரில். இதில் நம்ம கோபால நாயக்கர் பற்றி பார்த்துடலாம். கோபால நாயக்கர் ஒரு திண்டுக்கல் கூட்டமைப்பில் தலைவராக பங்கேற்றார். அந்த கூட்டமைப்பில் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கரும் இடம்பெற்றிருந்தாங்க. அவருடைய நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு குழுவை திப்பு சுல்தான் அனுப்பி வச்சிருப்பார். ஸோ இது வந்து கோபாலகிருஷ்ண நாயக்கரை மிகவும் ஈர்த்திருக்கும். கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷாரை முதல்ல எதிர்த்திருப்பாங்க. பின்னாடி கட்டபொம்மனின் சகோதரரான ஊமைத்துரையோடு இணைந்து போராட்டம் செஞ்சிருப்பார்.
அடுத்து உள்ளூர் விவசாயிகள் ஆதரவுடன் ஆனைமலையில் கடும் போர் புரிஞ்சவர் இந்த கோபால நாயக்கர். அதைத் தொடர்ந்து பிரிட்டிஷ் படைகளால் 1801 வெற்றி கொள்ளப்பட்டார் இந்த கோபால நாயக்கர். இவங்களை தொடர்ந்து தான் கட்டபொம்மன் வராங்க. கட்டபொம்மன் கழகம் 1790லேருந்து 1799 வரைக்கும். தனது தந்தையான ஜெகவீரராம பாண்டிய கட்டபொம்மனின் இறப்புக்கு பிறகு பாஞ்சாலக்குறிச்சியில் பாளையக்காரராக தன்னுடைய 30 வயதில் பதவி பொறுப்பேற்றவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்போ இருந்த கம்பெனி நிர்வாகிகள் ஜேம்ஸ் லண்டன் மற்றும் காலின் சாக்சன் இவங்க ரெண்டு பேருமே வீரபாண்டிய கட்டபொம்மனை அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர் அப்படின்னு கருதி இருப்பாங்க. இருந்தாலும் தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் கட்டபொம்மனுக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் ஒரு மோதல் போக்கை ஏற்படுத்தியிருந்தது. 1781 ஆற்காடு நவாப்பான முகமது அலி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியுடன் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொள்கிறார். இந்த உடன்படிக்கை செய்யும் போது மைசூரின் திப்பு சுல்தானுடன் ஆற்காடு நவாப்பானவர் போர் புரிந்து கொண்டிருந்தார். அப்போது கர்நாடகத்தின் பல்வேறு பகுதிகள், வரி மேலாண்மை, நிர்வாகம் எல்லாமே கம்பெனியின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. ஸோ இந்த கர்நாடக பகுதியில் போரிட்டவர் யார்? ஆற்காடு நவாப். ஆங்கிலேய கம்பெனியின் கட்டுப்பாட்டின் கீழ் அவரால் தான் வந்துச்சு. அப்போ என்ன செஞ்சாங்க அந்த உடன்படிக்கையில் அப்படின்னா, வர்ற வரியில் 6ல் 1 பங்கு ஆற்காடு நவாப்பிற்கும் அவரை சார்ந்தோருக்கும் பிரித்து வழங்கணும் அப்படின்னு அந்த உடன்படிக்கையில் இருந்துச்சு. இந்த மாதிரி தான் ஆங்கிலேயர்களுடைய வரி விதிப்பும் பாஞ்சாலக்குறிச்சியை தாக்கியது. அதாவது அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும் அப்படின்னா ஆங்கிலேயர்கள் என்ன செய்வாங்க, இவங்க ஆட்சி செய்கிற பகுதியில் வரியை வந்து கூட்டுவாங்க இல்லையா? இந்த மாதிரி தான் பாஞ்சாலக்குறிச்சியிடமிருந்து வரி வசூலிக்கும் உரிமையை கம்பெனியானது பெற்றிருக்கும். எல்லா பாளையங்களிலிருந்தும் வரிகளை வசூலிக்க கம்பெனி ஒவ்வொரு ஆட்சியாளர்களை நியமித்திருக்கும். அந்த ஆட்சியர்கள் பாளையக்காரர்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வரியை வசூலிக்கிறதுக்கு இராணுவ படையை அனுப்பியிருப்பாங்க. இதுதான் கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே ஒரு பகை ஏற்படுவதற்கு காரணமாக அமைஞ்சது. அடுத்து ஜாக்சனோடு ஏற்பட்ட மோதல். கட்டபொம்மனிடம் வரி வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவையானது 1798ஆம் ஆண்டு 3310 பகோடாவாக இருந்திருக்கும். இதை வசூலிக்கிறதுக்கு ஜாக்சன் அப்படின்ற ஒரு ஆட்சியர் வந்து நியமிக்கப்பட்டிருப்பாரு. ஜாக்சன் அவருடைய இராணுவ படையை அனுப்புவதற்காக மதராஸ் அரசாங்கத்திடம் கோரிக்கை அனுமதி வேண்டியிருப்பார். ஆனால் மதராஸ் அரசாங்கம் வந்து அனுமதி அளிக்க தவறி இருக்கும். இந்த மதராஸ் அரசாங்கம் என்பது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை நிர்வாகம் செய்த ஒரு அரசு. ஸோ அரசாங்கம் மறுத்ததுனால 1798 ஆகஸ்ட் 18ஆம் தேதி ராமநாதபுரத்தில் கட்டபொம்மன் தன்னை வந்து சந்திக்கணும் அப்படின்ற ஒரு ஆணையை பிறப்பிக்கிறாரு இந்த ஜாக்சன் என்பவர். ஆனால் கட்டபொம்மன் வந்து அடுத்து அவரை சந்திக்க வராங்க. ஆனால் 2 முறை ஜாக்சன் கட்டபொம்மனை சந்திக்க விருப்பம் கொள்ளாமல் தட்டி கழிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து 1798 செப்டம்பர் 19 அன்று ஒரு அனுமதி கிடைக்குது. அந்த அனுமதியில தான் கட்டபொம்மன் ராமநாதபுரத்தில் சாக்சனை சந்திக்கிறாரு. அந்த ஜாக்சன் ஆணவத்தின் மொத்த உருவமாக அவருடைய தோற்றமானது இருந்தது. கட்டபொம்மன் 3 மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டிருப்பாங்க. அதன் பிறகு கட்டபொம்மன் ஆபத்தை உணர்ந்திருப்பார். ஸோ அவருடைய அமைச்சரான சிவசுப்பிரமணியனாருடன் தப்பி செல்ல முயற்சி செஞ்சிருப்பார். உடனடியாக கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரை அவருடைய ஆட்களோடு ராமநாதபுரம் கோட்டைக்குள்ளே நுழைந்து கட்டபொம்மனை தப்ப உதவி செஞ்சிருப்பாங்க. ராமநாதபுரம் கோட்டை வாசலில் மிகப்பெரிய மோதல் நடைபெற்றிருக்கும். அந்த மோதலில் லெப்டினன்ட் கிளர்க் உள்ளிட்ட சிலர் கொல்லப்பட்டிருப்பாங்க. கட்டபொம்மனின் அமைச்சரான சிவசுப்பிரமணியனாரும் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. அடுத்து நம்ம கட்டபொம்மன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனக்கு நடந்த நிகழ்வுகள் அனைத்தையுமே மதராஸ் ஆட்சிக்குழுவுக்கு தெரியப்படுத்துவதற்காக ஒரு கடிதம் எழுதுறாரு. மதராஸ் ஆட்சிக்குழு என்ன செய்யுது, அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா, கட்டபொம்மனை William Brown, William Moran, John Casamajor இவங்க 3 பேர் அடங்கிய குழுவின் முன்பாக ஆஜராகும்படி ஒரு ஆணையை பிறப்பிக்கிறது. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே சிவசுப்பிரமணியனாரை சிறையிலிருந்து விடுவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கலெக்டர் சாக்சனை பணியிடை நீக்கமும் செஞ்சிருப்பாங்க எட்வர்ட் கிளைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளுநர். குழுவின் முன்பாக 1798 டிசம்பர் 15 அப்போ கட்டபொம்மன் ஆஜராகி அவருக்கு நிகழ்ந்த எல்லாத்தையும் சொல்லுவார். ஸோ இதன் மூலமாக கட்டபொம்மன் குற்றவாளி கிடையாது அப்படின்னு குழு முடிவு செஞ்சிரும். அதனால் சாக்சனை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. அவருக்கு பதிலாக எஸ்ஆர் லூசிங்டன் அப்படின்றவரை மீண்டும் புது ஆட்சியாளராக பணியமர்த்தப்படுவாங்க. அப்போது கட்டபொம்மன் அவருடைய நிலுவைத் தொகையில் 1080 பகோடாக்கள் தவிர மிச்சம் எல்லாத்தையுமே கட்டியிருப்பாங்க. அடுத்து கட்டபொம்மனுக்கும் பாளையக்காரருக்கும் இடையேயான கூட்டமைப்பு. இந்த சமயத்தில் மருது சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்க, அதாவது மருது பாண்டியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர், ஆனைமலையின் யதுல் நாயக்கர் போன்ற அருகாமையில் இருக்கக்கூடிய பாளையங்களை உள்ளடக்கிய ஒரு தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டு இருப்பாங்க. அப்போ மருது பாண்டியர்கள் தான் அந்த கூட்டமைப்புக்கு தலைவராக செயல்பட்டு இருப்பாங்க. திருச்சிராப்பள்ளி அறிக்கையானது அப்போதான் தயாரிக்கப்படும். இது தயாரித்தவர்கள் மருது பாண்டியர்கள். இது நமக்கு குரூப் 1 கொஸ்டினில் கேட்டிருக்காங்க.
திருச்சிராப்பள்ளி அறிக்கையை தயாரித்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மருது பாண்டியர்கள். இந்த கூட்டமைப்பு கட்டபொம்மனுடைய ஆர்வத்தை தூண்டியதுனால மருது சகோதரர்களை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. ஸோ மருது சகோதரர்களும் கட்டபொம்மனும் சந்திக்கக்கூடாது அப்படின்னு லூஷிங்டன் முயற்சி செஞ்சாங்க. இருந்தாலும் மருது சகோதரர்கள் கட்டபொம்மன் இரண்டு பேரும் இணைந்து ஆங்கிலேயரை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. கட்டபொம்மன் அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி சிவகிரி பாளையக்காரரை அவர்களோடு இணைக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிருப்பார். ஆனால் சிவகிரி பாளையக்காரர்கள் அதற்கு ஒத்துழைப்பு தர மறுத்திருப்பாங்க. அதனால் கட்டபொம்மன் தனது படையோடு சிவகிரி மீது போர் தொடுக்க சென்றிருப்பார். சிவகிரி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு ரெகுலராக கப்பம் கட்டிட்டு வந்ததுனால ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இதை ஒரு சவாலாக எடுத்திருப்பாங்க. அதனால் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் படைகளை திருநெல்வேலி நோக்கி அனுப்பியிருப்பாங்க. அதாவது தஞ்சாவூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி ஆகிய பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்லுமாறு மதராஸில் இருந்த வெல்லஸ்லி என்பவர் மே 1899 ஒரு ஆணை பிறப்பித்திருப்பார். இந்த படைகளுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா பானர்மேன். திருவிதாங்கூர் அரசர் படைகள் வந்து அப்போ பிரிட்டிஷ் படைகளோடு இணைந்து செயல்பட்டு கொண்டு இருக்கும். இப்போ கட்டபொம்மன் சரணடைய செய்யுமாறு 1799 செப்டம்பர் 1 அன்று ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் கட்டபொம்மன் அதற்கு மறுத்திருப்பார். அதனால் மேஜர் பானர்மேன் அவருடைய கோட்டையை தாக்கினாங்க. பானர்மேன் செப்டம்பர் 5 அன்று முழு படைகளையும் பாஞ்சாலக்குறிச்சி கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க. அவர்களது கோட்டையின் அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டது. பானர்மேன் ராமலிங்கரை தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு மீண்டும் பணித்தாங்க. ஆனால் கட்டபொம்மன் அதற்கு மறுப்பு தெரிவித்திருப்பார். ஸோ கோட்டையின் ரகசியம் அனைத்தையும் ராமலிங்கர் சேகரித்து வச்சிருப்பார். இந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு தான் பானர்மேன் தாக்குதல் உத்திகளை வடிவமைச்சிருப்பாங்க. கோலார்பட்டியில் நடைபெற்ற மோதலில் சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பி செஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் பிரிட்டிஷார் கட்டபொம்மன் தலைக்கு ஒரு வெகுமதியை வச்சிருப்பாங்க. அதனால் எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை அரசர்களால் துரோகம் இழைக்கப்பட்டு கட்டபொம்மன் இறுதியில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் பிடிபட்டிருப்பார். சிவசுப்பிரமணியனார் நாகலாபுரத்தில் செப்டம்பர் 13 அன்று தூக்கிலிடப்பட்டார். இதைத் தொடர்ந்து பானர்மேன் விசாரணை என்ற பெயரில் ஒரு கேலிக்கூத்தை அக்டோபர் 16 அன்று அரங்கேற்றி இருப்பாங்க. அனைத்து பாளையக்காரர்கள் முன்பாகவும் விசாரணை நடைபெற்ற போது தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றங்களையும் கட்டபொம்மன் ஒப்புக்கொண்டு இருப்பாங்க. அதனால் திருநெல்வேலிக்கு மிக அருகே உள்ள கயத்தாறில் பழைய கோட்டைக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு புளிய மரத்தின் சக பாளையக்காரர்கள் முன்னிலையில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். இவ்வாறு நம்ம கட்டபொம்மன் தன்னுடைய வாழ்க்கை முடிவற்றது கட்டபொம்மனின் வாழ்க்கை. இதை தொடர்ந்து தான் மருது சகோதரர்கள் வராங்க. அவர்களை தொடர்ந்து தீரன் சின்னமலை வராங்க. இந்த இரண்டையும் நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.